வணக்கம் விலி. திருச்சி அருகே இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தை சேர்ந்த பெண் தான் கலா. பார்க்க ரொம்ப அழகாக இருப்பாங்க. அவங்களுக்கு திருமண வயது நெருங்கியதால் அவருடைய தந்தை வந்து அவளுக்கு ஒரு மாப்பிள்ளையை பார்த்துட்டு ஃபோட்டோவை கொண்டு வந்து தன்னுடைய மகள்கிட்ட கொடுக்குறாங்க. ஆசை ஆசையாக அந்த ஃபோட்டோவை எடுத்து பார்த்த கலாவுக்கு அதிர்ச்சி தான் காத்திருந்தது. காரணம், அந்த மாப்பிள்ளையை பார்த்ததுமே அவளுக்கு பிடிக்கவே இல்லை. மாப்பிள்ளை ரொம்ப கருப்பாக இருந்தார். தன்னுடைய அழகுக்கு எந்த விதமான சம்மதமும் இல்லாமல் இருக்கிறாரு, இவரையா நான் கட்டிக்கணும், முடியவே முடியாது அப்படின்னு சொல்லி மறுத்தாங்க. அதனால் தந்தைக்கும் மகளுக்கும் சண்டை ஆரம்பிச்சுது. பாரு, மாப்பிள்ளை என்ன நல்லா தானே இருக்கிறாரு, சுமாராக இருந்தா என்ன, இவரை கட்டிக்க வேண்டியதானே அப்படின்னு தந்தை சொல்ல, உடனே கலா, எது சுமாரா, பாருங்க ஆள் ரொம்ப கருப்பா ஒல்லியா சோடாப்பட்டி கண்ணாடி போட்டிருக்காரு, இவராக நான் கட்டிக்கணும், முடியவே முடியாது அப்படின்னு சொல்லி கலா சொன்னாங்க. உடனே தந்தை சொன்னார், நீ அழகை பார்க்காத, குணத்தை பாரு, மாப்பிள்ளை சொக்க தங்கம், அரசாங்க உத்தியோகத்தில் வேற இருக்காரு, இதை விட ஒரு நல்ல மாப்பிள்ளையை உனக்கு என்னால் பார்த்து கல்யாணம் பண்ணிக்க முடியாது, இவர் தான் உனக்கு மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி நான் முடிவே பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தந்தை வந்து சொல்லிட்டு போயிட்டார். நான் இவரை கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு நாளாக சாப்பிடாம வீட்டில் சண்டை போட்டு இருந்தாலும் யாரும் அவளை கண்டுக்கவே இல்லை. வேற வழியே இல்லாமல் குடும்ப சூழ்நிலையின் காரணமாக, குடும்பத்துடைய நிர்பந்தத்தின் காரணமாக கல்யாணத்துக்கு சம்மதிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு கலா ஆளாயிட்டா. அதுக்கப்புறம் கொஞ்ச நாளே ரெண்டு பேருக்கும் கல்யாணமும் ஆயிடுச்சு. கல்யாணத்துக்கு பிறகு அப்பா சொன்ன மாதிரியே குமார் வந்து குணத்தில் சொக்க தங்கமாகவே இருந்தார். அன்பான மதி மனிதராகவும் இருந்தார். கலா சொன்னதுக்கு எல்லாமே வந்து தலையும் ஆட்டினார். எல்லா விதங்கள்லையும் அவளை அனுசரிச்சியும் போனார். கலாவால் அவருடைய குணங்களில் எந்த விதமான குறையுமே சுட்டி காட்ட முடியலை. ஆனால் வெளியில் நான்கு பேருக்கு முன்னால் இவர் தான் என்னுடைய கணவன்னு சொல்கிறதுக்கு அவளுக்கு அவமானமாக இருந்துச்சு. வேண்டா வெறுப்பாக தான் வீட்டுக்குள்ளே அவருடன் குடும்பம் நடத்தவும் பழகிக்கிட்டா. கல்யாணம் முடிஞ்சு ஒரு ஆறு மாதத்துலேயே அவள் கர்ப்பமும் ஆயிட்டா. குழந்தை தன்னுடைய கணவன் போல பிறந்துவிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் வேண்டாத தெய்வமே இல்லை. அவருடைய பிரார்த்தனையும் வீண் போகலை. அவளுக்கு அழகான ஆண் குழந்தையும் பிறந்துச்சு. அந்த குழந்தைக்கு அருண்னு பேர் வச்சான். அந்த குழந்தைக்கு ஒரு ரெண்டு வயசு ஆகும்போது அவருடைய எதிர் வீட்டுக்கு ஒரு அழகான ஒரு வாலிபன் குடி வந்தான். அவன் வந்து ஒரு தனியார் கம்பெனியில் வேலை பார்க்குறான். பார்க்குறதுக்கு சினிமா நடிகர் போல இருப்பான். ஆரம்பத்தில் எதிர் வீட்டுக்கு வந்ததால் அடிக்கடி சிநேகிதத்துடன் புன்னகைத்தான். அதன் பிறகு இவகிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக சிரிக்க சிரிக்க பேசவும் ஆரம்பித்தான். கலாவுடைய மகனான அருண்கிட்ட அதிகமாக அன்பையும் காட்டினான். கலாவுடைய குழந்தைய அடிக்கடி வண்டியில் ஏற்றிக்கிட்டு கடை வீதிக்கு போகிறது, குழந்தை குழந்தைக்கு தேவையான சாக்லேட்டு, தின்பண்டங்கள், அதுக்கப்புறம் விளையாட்டு பொருட்கள் எல்லாமே வாங்கி கொடுக்க ஆரம்பித்தான். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கலா உடுத்தக்கூடிய உடைகளை பாராட்ட ஆரம்பித்தான். அவருடைய அழகை வர்ணிக்க ஆரம்பித்தான். அவருடைய சாப்பாட்டை ரசித்து சூப்பராக பண்ணுறீங்கன்னு சொல்லி பாராட்ட ஆரம்பித்தான். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய அழகை பாராட்டுதுன்னு கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய மனசுலையும் இடம் பிடிச்சிட்டான். கடைசியாக ஒரு நாள் வந்து, நீங்கள் சரின்னு சொன்னீங்கன்னா உன்னுங்களை உங்களையும் உங்களுடைய குழந்தைகளையும் நான் ஏற்றுக்க உங்களுடைய குழந்தையையும் நான் ஏற்றுக்க தயாராக இருக்கிறான் அப்படின்னு சொன்னான்.
ஆரம்பத்தில் நீங்கள் என்னோட வந்துருங்க, தனியாக என்னோட வந்துருங்க, குழந்தையை விட்டுட்டு வந்துருங்க, அதுக்கப்புறமா நம்ம குமாருக்கிட்ட இருந்து சட்டப்படி விவாகரத்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் நான் உங்களை திருமணம் செஞ்சுக்கிறேன், குழந்தையை நம்மளோட அழைச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஆசை வார்த்தைகளை சொல்ல ஆரம்பித்தான். ஒன்று ரெண்டு மாதத்துலேயே இது எல்லாத்தையும் நம்ம சரி பண்ணிடலாம், அதன் பிறகு நம்மளுடைய வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், எல்லையில்லாத சொர்க்கத்தில் நீங்கள் வாழ்வீங்க அப்படின்னு சொல்லி கலாவுக்கு ஆசைகளை காட்ட ஆரம்பித்தான். ஒரு பலவீனமான மனநிலையில் இருந்த கலாவும் எதையும் யோசிக்காமல், பின் விளைவுகளை பற்றி யோசிக்காமல் அவனுடைய அழகுல மயங்கி போய் அவன் சொன்னதுக்கெல்லாம் தலையாட்டி சரியா தலைன்னு சரியாட்டினான். ஆனால் அவனுக்கு குழந்தையை விட்டுட்டு போகிறதுல த கலாவுக்கு தயக்கமாக இருந்தாலும் சில நாட்கள் தானே என்று கலாவை அவன் சமாதானப்படுத்தினான், ஒத்துக்கொள்ளவும் வச்சுட்டான். அதுக்கப்புறம் ஒரு நாள் என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி குமார், கணவனான குமாருக்கு ஒரு கடிதத்தை எழுதி வச்சுட்டு வீட்டை விட்டு அவனோட ஓடி போயிட்டான். ரெண்டு பேருமே பெங்களூருக்கு போனாங்க. பெங்களூரில் ஒரு லாட்ஜ் எடுத்து தங்கினாங்க. மூன்று நாட்கள் அங்கே தான் இருந்தாங்க. கலாவை எந்த அளவுக்கு அவனுடைய இச்சைகளை தீர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு அந்த வாலிபன் கலாக்கிட்ட உல்லாசமாக இருந்தான். அதுக்கப்புறம் ஒரு நாள் அவகிட்ட இருந்த பணம், நகை எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு சொல்லாமல் கொள்ளாமல் காணாமல் போயிட்டான். அதுக்கப்புறம் நடந்ததை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் நடந்த விஷயத்த கொஞ்சம் கூட கலாவால் நம்பவே முடியல. அவன் திரும்பி வருவான் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து காத்துக்கிட்டே இருந்தா மெல்ல மெல்ல தான் அந்த உண்மையே அவளுக்கு புரிய ஆரம்பிச்சது. அந்த நிமிடம் இந்த உலகமே கலாவுக்கு நரகமாக தெரிஞ்சது. அந்த லாட்ஜில் தங்கியதற்காக கொடுக்க வேண்டிய பணம் கூட அவகிட்ட இல்லை. என்ன செய்யறதுன்னு யோசிச்சவளுக்கு அப்போ அவளுடைய தோழி தான் ஞாபகத்துக்கு வந்தா. அவளுடைய தோழி தான் வசந்தி. அவள் பெங்களூரில் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. அப்போது அவளுக்கு ஃபோன் பண்ணி நடந்த விஷயத்தை சொல்லி எனக்கு உதவுமாறும் கேட்குறா. அவளும் உடனடியாக லாட்ஜுக்கு ஓடிட்டு வரா. அவளுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. அவள் லாட்ஜுக்கு வந்து அந்த லாட்ஜுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தெல்லாம் கொடுத்துட்டு கலாவை தன்னுடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறா. வசந்திக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, அதனால் நீ என்னுடைய தங்கிக்கோ அப்படின்னு சொல்லி தன்னுடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறா. சரி, கொஞ்ச நாள் இங்கே இருந்துட்டு அதுக்கப்புறமா கலா திரும்ப அவனுடைய கணவனுடைய போயிருவா அப்படின்னு சொல்லி தான் வசந்தி அவளை தன்னுடைய வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறா. ஆனால் அங்கே போன சில நாட்களாகவே உண்ணாமலும் உறங்காமலும் பித்து பிடித்தது போல தான் இருந்தா. கலாவை பார்த்த தோழிக்கு பயமா பயம் வர ஆரம்பிச்சிட்டு ஆரம்பத்தில் பயந்தே போனான். அவள் தற்கொலைக்கு பண் தற்கொலைக்கு பண்ணிடுவாளோ அப்படின்னு சொல்லி அவளுக்கு சந்தேகம் கூட வர ஆரம்பிச்சுது. அவளுடைய சந்தேகத்தை புரிஞ்சு கொண்ட கலா வறண்ட குரலில் பேச ஆரம்பித்தா. பயப்படாத வசந்தி, நான் கண்டிப்பாக தற்கொலைலாம் செஞ்சிக்க மாட்டேன். நான் செய்த தப்புக்கு நான் அனுபவிக்க வேண்டியது இன்னும் நிறைய இருக்குது. அதை முழுசும் நான் அனுபவிக்காமல் நான் சாக விரும்பலை அப்படின்னு சொல்லும்போதே அவருடைய வார்த்தைகளில் சுய வெறுப்பு பரிபூர்ணமாக தெரிஞ்சது. சரி, ஏதோ ஏமாந்துட்டோம் அப்படிங்கிறதுக்காக இப்படி பேசுகிறா, காலப்போக்கில் இதெல்லாமே சரியாயிரும் அப்படின்னு சொல்லி வசந்தி நினைச்சா. ஆனால் அது நிரந்தரமாக கலா கலாவுடைய மனதுக்குள் தங்கி போனது. இப்படியே நாட்களும் வேகமாக ஓடிச்சு. ஒரு மாதம் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு நாள் வசந்தி வந்து கலா கிட்ட கேட்டா, சரி என்னதான் பண்ண போற, என்னதான் முடிவு பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி வசந்தி வந்து கலா கிட்ட கேள்வி கேட்குறா. உடனே கலா வந்து வசந்தி கிட்ட சொல்கிறா, எனக்கு இங்கே ஏதாவது ஒரு வேலை வாங்கி தரியா அப்படின்னு கேட்குறா. அப்படின்னா நீ திரும்ப உன் வீட்டுக்கு போகலையா அப்படின்னு சொல்லி வசந்தி கேட்குறா. இதுக்கு நான் என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் அவள் முன்னாடி தலை குனிஞ்சு நிற்கிறா கலா. அதுக்கப்புறம் கலா பேசுகிறா, நான் ஒரு மூணு நாள் சாக்கடையில் விழுந்து அழுகி போயிட்டேன். அந்த நல்ல மனுஷனுக்கு மனைவியாகவோ அவருடைய குழந்தைக்கு தாயாகவோ இருக்கிற அதிகதையை நான் இழந்து போயிட்டேன். அப்படி சொல்லும் போதே கலாவுடைய கண்களிலிருந்து கண்ணீர் தார தாரையாக சிந்தியது. அப்போ வசந்தி சொல்கிறா, இல்லை நீ வீட்டுக்கு போயே ஆகணும், அப்படி நீ அவன் அவன் நீ உன் வீட்டுக்கு போகலன்னா உன்னுடைய கணவன் வந்து நீ அந்த அந்த பையனோட தான் நீ வாழ்ந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி தான் அவர் நினச்சிக்கிட்டு இருப்பாரு. அதனால் நீ கண்டிப்பாக நீ போயே ஆகணும் அப்படின்னு சொல்லி வசந்தி சொல்கிறா. நீ மூணு நாளைக்கு மேலே அவனோட குடும்பம் நடத்தலை அப்படிங்கிறது உன்னுடைய கணவனுக்கு தெரியாமையே போயிடும் அப்படின்னு சொல்லி வசந்தி சொல்கிறா. இதுக்கு நொந்து போய் கலா சொல்கிறா, கற்புல ஒரு நாளும் மூணு நாள் ஒன்பது நாள் கணக்கெல்லாம் எதுவுமே இல்லை. கற்பு இருக்குது இல்லை அப்படிங்கிறது தான் கற்புடைய அளவுகோலே அப்படின்னு சொல்லிட்டு க அப்படி சொன்ன கலாவை பார்த்து வசந்தி வாயடைத்து போனான். சரி, இப்போ ஏதோ விரக்தியில் பேசுகிறா, நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வசந்தி விட்டுட்டா. ஆனால் அதன் பிறகு எத்தனையோ முறை க வசந்தி வந்து சொல்லி பார்க்குறா, நீ பேசாமல் உன் வீட்டுக்கு போ, உன் கணவனுடைய போய் வாழு, உன் குழந்தைய நீ பார்த்துக்கோ அப்படின்னு என்னமோ சொல்லி சொல்லி பார்க்குறா. ஆனால் கடைசி வரைக்கும் கலாவுடைய எண்ணத்தில் எந்த விதமான மாற்றமும் வரவே இல்லை. அவனோட இப்படியே நாட்களும் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அதற்கு பிறகான காலங்களில் அவள் எதுக்குமே அழுததும் இல்லை, சிரிக்க வேண்டிய நேரங்களில் கூட சிரிச்சதில்லை, தன்னையும் அழகுபடுத்தி கொண்டதும் இல்லை, ருசியாக சாப்பிட்டதும் இல்லை, வசந்தியை தவிர யாரிடமும் நெருங்கி பழகியதும் இல்லை. எத்தனையோ இரவுகளில் உறங்காம ஜன்னல் வழியாக வெறித்து வெறித்து பார்த்து கொண்டிருந்த தோழியான கலாவை பார்த்து வசந்தியோட மனமே வெந்து போச்சு. என்ன கொடுமை இது, எத்தனை காலத்துக்கு தான் நீ இப்படியே இருப்ப கலா? ஒரு நாள் அவனுடைய இந்த கோலத்தை பார்க்க முடியாம வசந்தி கேட்டா. அவளுடைய இந்த கேள்விக்கு கலா எந்த பதிலையும் சொல்லவில்லை. இப்படியே உள்ளுக்குள்ளே சித்திரவதை அனுபவிக்கிறதுக்கு பதிலாக நீ நேராக உன் வீட்டுக்கே போய் அவங்க பேசுறதை கேட்க கேட்டுக்கலாம், கொடுக்கிற தண்டனையும் ஏற்றுக்கலான்னு வசந்தி சொல்கிறா. ஒரேடியா அழுதும் நீ தீர்த்துக்கலான்னு சொல்லி புத்திமதி சொல்கிறா. அப்படியாவது உன் பாரத்தை குறைச்சிக்கலாமேன்னு சொல்கிறா. அப்படி வசந்தி எத்தனையோ முறை கூறினாலும் அதை கலாவால் ஏற்றுக்கொள்ளவே முடியலை. அவளுடைய அவளை அவளுடைய நடைப்பிணமான வாழ்க்கை தான் தொடர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. அடுத்த மாதமே ஒரு வேலையில் அவளை சேர்த்து விட்டா வசந்தி. இது இதை நம்ம அப்படியே இவளை விட்டுட்டோம்னா இவ இவளை வந்து இவ மனநிலை பாதிக்கப்பட்டு பைத்தியமாக கூட ஆயிடுவா, அதனால் இவளுடைய இதை வந்து நம்ம டைவர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டு ஒரு வேலையை வாங்கி அடுத்த மாதமே வந்து கலாக்கு கொடுத்துட்டா. நடபணமாய் அந்த வேலைக்கும் போய் வந்துக்கிட்டு இருந்தா கலா. வாங்குற சம்பளத்தைய அத்தியாவசிய செலவுகளுக்கு போக ஒரு பகுதியை வந்து வசந்திக்கிட்டையும் மீதியை அநாத ஆசிரமத்துக்கும் கொடுத்துக்கிட்டு வந்தா.
கொஞ்ச நாளுக்கு பிறகு கலாவுடைய தோழி ஒருத்தி மூலமாக அவங்க ஓடிப்போன பிறகு அங்கே என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறது தெரிய வந்துச்சு. அதாவது கலா வந்து ஓடி போன பிறகு அவருடைய கணவனான குமார் வந்து வேற எந்த கல்யாணமும் பண்ணிக்கலையாம். தான் மகனுக்காகவே வாழப்போறேன்னு சொல்லி வாழ்ந்துக்கிட்டு இருக்காராம். கலாவுடைய பெற்றோர் வந்து அந்த அருணை நாங்கள் வளர்த்துக்கிறோம், நீங்கள் வந்து வேற ஒரு கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக இருங்க, எங்கள் மக இப்படி பண்ணுவான்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை அப்படி இப்படின்னு எவ்வளவோ சொல்லி பார்த்தாலும் அதற்கு குமார் வந்து சம்மதிக்கவே இல்லையாம். மகனை தானே வளர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாராம். ஊரில் வந்து கலாவை பற்றி கேவலமான பேச்சுகள் அதிகமாகவே அவள் வந்து சென்னைக்கு மாற்றல் வாங்கி மகனையும் தன்னுடன் அழைச்சிக்கிட்டு போயிட்டாரு அப்படின்னு அவருடைய தோழி சொல்லியிருக்கா. மகனான அருண் வந்து படிப்பில் படி சுட்டியாக இருந்தான். குமார் அவனை பெரிய பெரிய படிப்புகள் எல்லாம் படிக்க வச்சாரு. அவனுக்கு நல்ல வேலை வாங்கி கிடைத்த இரண்டே மாசத்துல குமாரும் வந்து இறந்து போயிட்டாரு. அந்த தகவல் கிடைக்கும் வரை பொட்டு மட்டுமே வச்சுக்கிட்டு இருந்த நிர்மலா அதன் பிறகு அதையுமே நிறுத்திட்டா. அவர் இறந்து மூன்று மாதங்கள் கழிந்த பிறகு உடல்நலம் பாதிக்கப்பட்ட கலாவிற்கு மருத்துவ பரிசோதனை செய்த போதுதான் கேன்சர் முற்றிய நிலையில் அவர் இருப்பது தெரிய வந்தது. நோய் வந்த பின் தான் பல நாள் யோசனைக்கு பிறகு இறப்பதற்கு முன் ஒருமுறை தன்னுடைய மகனை நேரடியாக சந்திக்க முடிவு செய்தாள் கலா. அவள் தன்னுடைய முடிவை வசந்தியிடமும் சொன்னாள். வசந்திக்கு தன் காதுகளை நம்ப முடியவில்லை. பேச வார்த்தைகளும் இல்லாமல் தோழியுடைய கலாவுடைய கைகளை ஒரு நிமிடம் இறுக்கமாக பிடிச்சி அவளே அழுதுட்டா. எத்தனையோ முறை இதை பற்றி நான் சொல்லியும் நீ கேட்கல, ஆனால் நீ சாக போகிற அப்படிங்கிற விஷயம் உனக்கு தெரிஞ்சதுமே உன்னுடைய மனம் மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி வசந்தி மனம் நெகிழ வைத்தது. குரல் கரகரக்க வசந்தி சொன்னா, துணைக்கு நானும் வரட்டுமா கலான்னு கேட்டா. அப்போதான் சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளையும் கூட்டிகிட்டு போனான். இருபது வருஷம் கழிச்சு தன்னுடைய மகனை பார்க்கறதுக்காக பெங்களூர்லேருந்து இப்போ கலா சென்னைக்கு வந்திருக்கா. இந்த தீர்மானம் அவளால் சுலபமாக எடுக்கப்பட்டதல்ல. மிகவும் கொடுமையான அனுபவமாக இந்த பயணம் இருக்கப் போகிறது என்பதை அவள் நன்றாகவே அறிந்திருந்தாள். மகனை சந்திக்கும் போது அவன் ஒரு புழுவை விட கேவலமாக பார்ப்பான் என்பதில் அவளுக்கு சிறிதும் சந்தேகமும் இல்லை. ஆனால் எத்தனையோ காலமாக அவள் சுமந்து கொண்டிருந்த ஒரு பெரிய பாரத்தை இறக்கி வைக்காமல் அவளுக்கு இறந்து போவதில் விருப்பமும் இல்லை. அதனால் சகல தைரியத்தையும் வரவழைத்து கொண்டு தன் உயிர் தோழியான வசந்தியையும் உடன் அழைத்து கொண்டு அவள் பெங்களூரிலிருந்து சென்னைக்கு வந்துவிட்டாள். ஆனால் பெங்களூரிலிருந்து கிளம்பும்போது இருந்த தைரியம் சிறிது சிறிதாக குறைந்து கொண்டே வந்தது. சென்னைக்கு வந்து வாடகை காரில் ஏறி அமர்ந்த போது சுத்தமாக கரைந்தும் போயிருந்தது. வாசலிலிருந்து வீட்டுக்கு உள்ளே போவதா போ போகவாது அனுமதி கிடைக்குமா அப்படிங்கிற சந்தேகம் அவளுக்கு வலுக்க ஆரம்பித்தது. ஆனால் அவன் எப்படி நடந்தாலும் சரி, அது அவள் செய்த தவறுக்கு குறைந்தபட்ச தண்டனையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கலா தன்னுடைய மனதுக்குள் நினைத்தும் கொண்டாள்.
மகனின் வீட்டை நோக்கி கார் முன்னேறியது. கார் அருணுடைய வீட்டு முன்னால் வந்து நின்றது. காரிலிருந்து இறங்கும் போதே கலாவுடைய இதய துடிப்புகளோ சம்மட்டி அடிகளாக மாற ஆரம்பித்தன. வசந்திக்கும் சிறிது பதட்டமாக தான் இருந்தது. அருண் வீடு பார்க்க அழகாக இருந்தது. வீட்டின் முன் நிறைய பூச்செடிகளும் இருந்தன. வசந்தி போய் தான் காலிங் பெல்ல அடிக்கிறான். கதவை அருண் தான் வந்து திறக்கிறான். அருணை பார்த்ததுமே வசந்தி அதிர்ச்சி ஆகிறா. காரணம், கலா வந்து சின்ன வயசுல எப்படி இருந்தாலோ அந்த அந்த சாயல் அப்படியே அருண்கிட்ட இருந்துச்சு. பார்க்க ரொம்ப அழகான வாலிபனாக இருந்தான். என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். அவளை பார்த்து கேட்குறான். அப்போ வசந்தி அருண் அப்படிங்கிற, ஆமாம் நான் தான் அருண், நீங்கள் யார், உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். என்னுடைய பேர் வசந்தி, இது என்னுடைய தோழி கலா, உங்களை தான் நாங்கள் பார்க்க வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி வந்து சொல்கிறா. தாயுடைய பேரை கேட்டும் அவனுக்கு அவளை அடையாளம் தெரியவில்லை. வசந்திக்கு அவனை தவறு சொல்லவும் தோன்றவும் இல்லை. அவனுக்கு அவன் தாயின் நினைவு எல்லாமே ஏதாவது பழைய புகைப்படத்துடையதாக இருக்கலாம். அந்த அழகு கலாவிற்கு இன்றைய நடப்பினமான கலாவிற்கும் தோற்றத்தில் சிறிது கூட சம்மந்தமே தெரியவில்லை. உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி இருவரையுமே அருண் அழைச்சிட்டு போகிறான். உள்ள வரவேற்பில் இரண்டு புகைப்படங்கள் சுவரில் வந்து தொங்குது. ஒன்றில் குமார் மட்டுமே இருந்தார். இறப்பதற்கு சில காலம் முன் எடுக்கப்பட்ட புகைப்படம் போல் அது இருந்தது. அந்த புகைப்படத்திற்கு சந்தன மாலையும் போடப்பட்டிருந்தது. இன்னொன்றில் குமாரும் கலாவும் கை குழந்தையான அருணும் இருந்தனர். உட்காருங்க என்றான். உட்காருங்கன்னு அருண் சொல்லிட்டு உள்ளே போனான். இருவருமே அங்கிருந்த சோபாவில் உட்கார்ந்திருந்தனர். அப்போது கலாவுடைய கண்களோ குமாரின் புகைப்படத்தில் நிலைத்து நின்றன. அவள் போன பின் இன்னொரு திருமணம் செய்து கொள்ளாமல் மகனை தன்னந்தனியாக வளர்த்து ஆளாக்கி நல்ல நிலைக்கு கொண்டு வந்து கடமைகளை முடித்த பிறகு இறந்து போன அந்த நல்ல மனிதரை அவள் பார்த்தாள். அவளுடைய கண்கள் லேசாக கலங்கின. தன் தோழியை பார்த்து கொண்டிருந்தாள் வசந்தி. இருபது வருட காலத்தில் முதல் முறையாக கலாவுடைய கண்கள் கலங்குகின்றன. அந்த சமயத்தில் அங்கு அருணும் வந்தான். கலாவுடைய பார்வை குமாருடைய படத்தில் நிலைத்திருந்ததும் அவள் கண் கலங்கியதும் அவளுடைய பெயர் கலா என்று கூட வந்த பெண்மணி சொன்னதும் எல்லாம் சேர்ந்த போதுதான் அருணிற்கு அவள் யார் என்பது புரிய ஆரம்பித்தது. அவன் முகத்தில் சொல்ல முடியாத உணர்ச்சிகளும் தெரிந்தன. அவன் இன்னொரு புகைப்படத்தில் இருந்த தாயின் உருவத்தையும் இப்போது எதிரில் இருக்கும் உருவத்தையும் ஒப்பிட்டு பார்க்கிறான். ஒற்றுமை சுத்தமாக இல்லை என்றாலும் அவள் தன்னுடைய தாய் என்பது சொல்லாமலேயே அருண் புரிந்தும் கொண்டான். அவன் அறிந்து கொண்டான் என்பது இருவருக்கும் புரிந்து போனது. சிறிது நேரம் அங்கே ஒரு கனத்த மௌனம்தான் நிலவியது. ஆனால் கலாவோ பயந்தது போல அவனோ அவளை அடித்து துரத்தவோ கேவலமாக நடத்தவோ செய்யவில்லை. கலாவால் எதுவும் பேச முடியவில்லை. தன்னுடைய நாக்கு வாயுக்குள்ளேயே ஒட்டி கொண்டது போல இருந்தது. எதையோ சொல்ல நினைத்தது. ஆனால் ஒன்றுமே அவளால் சொல்லவும் முடியவில்லை. அருணாகவே அந்த மௌனத்தை கலைத்தான். நீங்க ஒரு நாள் கண்டிப்பாக வருவீங்கன்னு அப்பா சாகர வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருந்தாருமா என்றதுமே கலாவுடைய கண்கள் குளமாகியது.
நான் நான் என்று பேச ஆரம்பித்தாள். அதற்கு மேல் அவளால் பேச முடியவில்லை. மீண்டும் அருணே பேச பேச தொடங்கினான். நீங்கள் எதுவுமே சொல்ல வேண்டாமா? அப்பா எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லியிருக்காரு. நீங்கள் அழகு, அவர் அழகில்லைன்னு அவருக்கு தாழ்வு மனப்பான்மை இருந்ததாகவும், உங்களை எப்போதுமே அவர் சந்தேகப்பட்டுக்கிட்டே இருந்ததாகவும், அடிக்கடி சித்திரவதை செய்ததாகவும் சொன்னார். ஒரு நாள் அந்த சித்திரவதையை தாங்க முடியாமல் நீங்கள் வீட்டை விட்டே ஓடி போனதாகவும் அவர் சொல்லியிருக்கிறாரு. இது எனது இது என்ன புதுக்கதை என்று திகைத்தாள் அவளுடைய தோழியான வசந்தி. அருணோ அவளை அடித்து துரத்தாமல் இருந்த காரணம் இப்போதுதான் கலாவிற்கு புரிந்தது. அருண் மீண்டும் பேசத் தொடங்கினான். அவர் சாகர கடைசியா எங்கிட்ட கேட்டுக்கிட்டது இதுதான். ஒரு நாள் நீங்க திரும்பி வந்தா உங்களிடம் முடிந்த கதைகளை பற்றியெல்லாம் கேட்டு புண்படுத்தாமல் நல்ல மகனாக உங்களை கடைசி வரைக்கும் பார்த்துக்கணும்னு சொன்னார். அப்பாவோட கடைசி ஆசையா சொல்லிக்கிட்டு இருந்தாருன்னு அருண் சொன்னான். கலாவால் கலா உடைந்தே போனாள். இத்தனை வருடங்கள் சேர்த்து வைத்திருந்த துக்கம் அந்த வார்த்தைகளால் ஒரே கணத்தில் பல மடங்காக பெருக்கி வெடித்து விட்டது. எழுந்து அந்த மனிதர் புகைப்படத்திற்கு அருகே போய் கை கூப்பிக் கொண்டே கீழே சரிந்தபடி குலுங்கி குலுங்கி அழுதாள். இறக்கும் வரை அவளை பற்றி ஒரு தவறு கூட சொல்லாமல் இறக்கும் போதும் அவளுக்காக மகனை வேண்டிக் கொண்ட இப்படிப்பட்ட மனிதரை கணவராக பெற அவள் என்ன தவம் செய்துவிட்டாள்? அப்படிப்பட்ட மனிதரை விட்டு ஓடி போய் அவள் என்ன ஒரு முட்டாள்தனம் செய்துவிட்டாள்? கலா அழுகிறத பார்த்துட்டு அவளை போய் சமாதானப்படுத்த அருண் வந்து முயற்சி செஞ்சான். அப்போ அவருடைய தோழியான வசந்தி வந்து மெல்ல முணுமுணுத்தா, வேண்டாம் தம்பி வேண்டாம், அவள் அழட்டும், விட்டுடுங்க. அவள் இந்த இருபது வருஷமா ஒரு தடவை கூட அழவே இல்லை, சிரிக்கவும் இல்லை. அழுது குறைய வேண்டிய துக்கம் இது தம்பி, அது அழுதே குறையட்டும் அப்படின்னு வசந்தி சொன்னதை யோசித்து கொண்டே அருண் அழுத தாயை வெறித்து பார்த்து கொண்டே அமர்ந்திருந்தான். மானசீகமாக குமாருக்கு நன்றி சொன்னாள் வசந்தி. மலையாக நினைத்து பயந்த விஷயத்தை அவர் நல்ல மனதால் ஒன்றுமில்லாமல் செய்துவிட்டாரே, அவர் நிம் நிம்மதி பெருமூச்சு விட்டாள் வசந்தி. ஆனால் சிறிது அழுது ஓய்ந்த கலாவோ மகனை பார்த்து உடைந்த குரலில் சொன்னால், அவர் சொன்னது எல்லாமே பொய் என்று கலா சொல்ல வசந்தியோ ஷாக் ஆனாள். எல்லாம் நல்லபடியாக வரும் வேளையில் இவள் ஏன் இப்படி சொல்கிறாள்? கஞ்சாடையால் தன் தோழியான கலா பேசுவதை நிறுத்தச் சொன்னாள். ஆனால் நிர்மலாவோ தன் தோழியின் கஞ்சாடையை லட்சியம் செய்யவில்லை. அவர் என்ன சந்தேகப்படலப்பா, என்ன சித்திரவதை செய்யலப்பா, ஏன் ஒரு தடவை கூட என்னிடம் முகம் சுளிச்சு பேசுறது கூட இல்லப்பா. அந்த தங்கமான மனுஷனை பற்றி நீ தப்பா நினைச்சிடக்கூடாது. நான் நல்லவ இல்லை, எல்லா தப்பும் என் மேலதான் என்று அவள் பேச ஆரம்பித்தாள். நடந்தது எல்லாம் ஒன்று விடாமலும் சொன்னாள். ஒரு நீதிபதி முன்பு குற்றவாளி தன் முழு குற்றத்தையும் ஒத்துக்கொள்வது போல தன் மகனான அருண் முன்பு கலா தன்னுடைய முழு குற்றத்தையும் தான் நடந்த விஷயங்களையும் சொல்லி வேதனைப்பட்டாள்.
எல்லாம் சொல்லிவிட்டு நீ என்னை எப்படி தண்டித்தாலும் நான் ஏற்றுக்கொள்ள தயார் என்பது போல அவனை கண்ணீர் மல்க பார்த்தபடியே நின்றிருந்தாள் கலா. பரிதாபமாக அருணை பார்த்தாள் வசந்தி. அப்போது கலா சொன்ன எல்லாவற்றையும் கேட்டுவிட்டு சிறிது நேரம் ஒன்றும் சொல்லாமல் அவளையே ஆழமாக பார்த்து கொண்டிருந்தான் அருண். பின்பு அவன் மெல்ல பேச ஆரம்பித்தான். அவர் சொன்னது பொய்ன்னு எனக்கு தெரியும். திகைப்புடன் அவனை பார்த்தாள் வசந்தி. அவன் தாயை பார்த்து தொடர்ந்து பேச ஆரம்பித்தான். எனக்கு நினைவு தெரிஞ்ச நாளில் இருந்து அவரை பார்த்து வளர்ந்த எனக்கு அவர் என்ன செய்வார் என்ன செய்ய மாட்டார்னு தெரியாதாமா. பெரியவனான பிறகு சில உறவுக்காரங்க மூலமாக எனக்கு உண்மையெல்லாம் தெரிஞ்சு போச்சு. ஆனால் அப்பா கிட்ட நான் உண்மை தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கவும் இல்லை. எனக்கு அம்மாவுக்கு அம்மாவா அப்பாவுக்கு அப்பாவா எல்லாமும் இருந்த அந்த மனுஷன் என்கிட்ட இது வரைக்கும் வேறு எதையுமே கேட்டதில்லை. சாகிறதுக்கு முன்னாடி அவர் கடைசியாக கேட்டது உங்ககிட்ட பழசை எதுவுமே கேட்காம உங்களை ஏற்றுக்கிட்டு கடைசி வரைக்கும் நல்லபடியாக பார்த்துக்கினது மட்டும்தான். அதனால் அதை அப்படியே செய்ய நான் தயாராக இருக்கேன்னு சொன்னான். மனசால் உங்களை மன்னிக்க என்னால் முடியலை என்று சொன்னான். கலா தலையை குனிந்தபடி புரிகிறது என்பது போல தலையாட்டினான். அருண் எழுந்து அவள் அருகில் வந்து தொடர்ந்து பேச ஆரம்பித்தான். நான் நீங்கள் எவன் கூடவோ வாழ்க்கை நடத்தி வேறு குழந்தை குட்டிகளோட இருப்பீங்கன்னு மனசில் நினச்சிக்கிட்டு இருந்தேம்மா. ஆனால் அப்பாவுக்கு மட்டும் உள் மனசில் நீங்கள் அப்படி இருக்க மாட்டீங்கன்னு தோணியிருக்கு. அதனால தான் அவர் உங்கள் மேலே கடைசி வரைக்கும் ஒரு துளி அன்பும் புரியலை. நீங்கள் ஒரு நாள் வருவீங்கன்னு எதிர்பார்த்தார். நான் அவர் சொல்லியிருந்த பொய்யை சொன்னவுடனேயே அப்படியே நான் நினச்சிக்கிட்டு இருக்கட்டுன்னு இருக்காமல் நீங்கள் மறுத்து சத்தியத்தை இவ்வளவு தைரியமாக சொன்னதையும் நீங்கள் அழுத விதத்தையும் இப்போ இருக்கிற கோலத்தையும் பார்க்குறப்போ உங்கள் மேலே எனக்கு மதிப்பு உண்டாச்சு அம்மா. அப்பா கடைசி வரை உங்கள் மேலே வச்சிருந்த அந்த அன்பு முட்டாள்தனம் இல்லைன்னு எனக்கு தோணுதுமா. மகனை திகைப்புடன் பார்த்தாள் கலா. தாயை தோளோடு அணைத்து கண்கலங்கச் சொன்னான் அருண். இப்போ எனக்கு உங்கள் மேலே கொஞ்சமும் கோபம் இல்லைம்மா. நீங்கள் அப்போ செஞ்சது தப்பாக இருந்தாலும் நீங்கள் அதுக்கு அனுபவித்த தண்டனை ரொம்பவே அதிகம். உங்ககிட்ட நீங்கள் இவ்வளவு கடுமை காட்டியிருக்க வேண்டாமாம்மா. அப்பா இரு இருக்கிறப்பவே நீங்கள் வந்திருக்கலாமா. அவர் நிஜமாவே ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பார். மகனுடைய தோளில் சாய்ந்து அந்த தாய் மீண்டும் மனமுருக அழ ஆரம்பித்தாள். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த வசந்திக்கு கண்களில் ஆனந்த கண்ணீர் தான் கோர்த்தது. இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.